வணக்கம். இன்னைக்கு நம்ம பெண்கள் காலில் ஏன் மெட்டி அணிகிறாங்கங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண்கள் காலில் மெட்டி அணிகிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. என்னென்னா, வெள்ளியில் அதுவும் கால் மெட்டி அணிகிறனால அந்த வெள்ளியில் உள்ள ஒரு காந்த சக்தி நம்ம கால் நரம்புகள் வழியாக உள்ளே சென்று நம்மளுடைய நோய்களை தடுக்கிறது. முக்கியமாக கருப்பை நோய்களை, கருப்பை சம்பந்தப்பட்ட நோய்களை, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்களை தடுக்கிறது. இதனால்தான் பெண்கள் பெரும்பாலும் மெட்டி அணிகிறாங்க. இன்னொன்று, புராணத்திலே ஒரு கதை உண்டு. எப்படின்னா, மகாவிஷ்ணு தன்னுடைய அன்பின் வெளிப்பாடாக மகாலட்சுமிக்கு மெட்டி ஒன்று பரிசளித்ததாக கூறுவார்கள். இது எப்படின்னா, இதை வச்சு தான், அதாவது பெண்களுக்கு, குறிப்பாக மணமாக போகின்ற பெண்களுக்கு, மணப்பெண்களுக்கு கணவன் வீட்டாரால் முந்தைய நாள், திருமணத்துக்கு முந்தைய நாள் மெட்டி கொண்டு போய் அவர்கள் அணிவித்து விடுவார்கள் பெண்ணுக்கு. அது பெண்களுக்கு பெண்களுடைய கருப்பையை பாதுகாக்கக்கூடிய தன்மை உடையது இந்த மெட்டி. இன்னொன்று, இந்த மெட்டி அணிகிறனால நமக்கு மன அழுத்தம், படபடப்பு எல்லாமே குறைக்கப்படுது. அந்த எதுவுமே வராது. இன்னொன்று, மெட்டி வெள்ளி மெட்டிகள்லாம் அணிகிறனால அது உடலை குளிர்விக்கிற தன்மை உண்டு. உடலை குளிர்வித்து நம்மளுடைய மனதையும் உடலையும் சாந்தப்படுத்தும், சாந்த குணம் வந்துவிடும். அது ஒரு காரணம். இன்னொன்று, இந்த வெள்ளியில் மெட்டி அணிகிறனால நம்ம நடக்கும்போது பூமியில் கால் அழுத்தப்படுறதுனால அதனால என்ன செய்யுதுன்னா, அது கர்ப்பப்பை பிணிகள் நோய், உடலில் உள்ள பிணிகள், முக்கியமாக கருப்பை நோய்களை தடுக்கிறது. இன்னொன்று, பெண்கள் கால் விரல் பெருவிரலிலிருந்து இரண்டாம் விரலில் அந்த மெட்டி அணிவாங்க. அது அணிகிறனால பெண்களுக்கு கருவுற்ற காலத்தில் ஏற்படும் மயக்கம், வாந்தி மற்றும் அந்த நீர், அவங்களுடைய நீர் சமநிலையை, கற்பையில் இருக்கக்கூடிய நீர் சமநிலையை பேணுவதற்காகவும் இந்த மெட்டி பயன்படுகிறது. அவங்க அணிஞ்சாங்கன்னா அது ரொம்ப அந்த கருவில் இருக்கிற குழந்தைக்கும் அது நல்லது. அந்த கருப்பையில் உள்ள நீரும் பாதுகாக்கப்படும். அது கூடவோ குறையவோ செய்யாது. இப்படி பல்வேறு பயன்கள் இருக்குது இந்த மெட்டி அணிகிறனால. அதனால தான் மெட்டியை என்ன செய்கிறாங்க, திருமணமான பெண்கள் அணிகிறாங்க. அது அந்த உடல் பிணிகளையும் போக்கிறோம், பெரும்பாலும் அந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறுகளை தான் போக்கக்கூடியது. வேற உலோகத்தில் போடுறத விட இன்னைக்கு காலகட்டத்தில் கொஞ்சம் வசதி உடைத்தவங்க தங்கத்துலேயும் போடுறாங்க. ஆனால் தங்கம் வேறு உலோகங்களில் போடுறத விட இந்த வெள்ளியில் அணியும் போது அது உடலுக்கு ஒரு நல்ல சக்தியை கொடுக்கிறது. அதனால் வெள்ளியில் மெட்டி அணியலாம். பெண்கள் மெட்டி அணிந்து பயன்பெறுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வணக்கம்.